ஆ ஆ ஆ வச்சுக்கோ
ஆமா, பழத்துக்கே போறாங்க அத்தாக்கு போறோம். ஏய், பழம் ஓடிடுச்சு. ரெண்டா வாங்கிட்டு வா.
ஏய் ஏய் அதான் எடுக்கிறேன் விட்றா.
ஏ அடுத்துருவாங்களே.
ஹாய் சொல்லுப்பா. Hi hi live
hi. ஐயோ டேய்
வாடா நீ இப்படி வாடா.
நிறைய
ம் ஹாய் வாங்க.
ஹாய்ங்க. ஃபேஸ்புக்கானா யூடியூபா?
இது யூடியூப்பு. இவ்வளோதான் இன்னும் ஆளே வர மாட்றாங்க லைவுக்கு.
கைதா.
ஆமா.
AMMA APPA
பிருந்தா பிருந்தா இரு. போட்டு
பாருங்க.
ஸ்கூல் வாங்கிட்டு வந்துட்டேன், வாங்க. ஐயோ, மூஞ்சாவே இருக்காது பாரு.
ஏங்க கண்ணபுரத்துல வந்து கூழு பிரசாதம் தந்தாங்க. பிருந்தாக்கு எத்தனாவது ரவுண்டுன்னு சொல்லு.
இது வந்து மூணாவது ரவுண்டு.
எத்தனாவது ரவுண்டு? மூணாவது ரவுண்டு.
ம் சமயபுரம் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கூழ் ஆனா செமையா இருந்துச்சு. இங்க பாருங்க, குடிச்சு குடிச்சிட்டு அடுக்கி அடுக்கி வச்சிருக்கோமா. மேடம் வந்து மூணாவது ரவுண்ட் அடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கா?
அதான். குடி குடிக்க குடிச்சிட்டே
குடிச்சிட்டு அந்த குண்டான தூக்கிட்டு வந்துட்டுமா?
ம்
ஆமா, நிறைய இருக்கு.
பெரிய பெரிய குண்டால வாங்கிட்டு இருக்காங்க.
அங்க பேரு தூக்கட்டாயில வாங்குறாங்க பிருந்தா
டப்பாயில ரெண்டு வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வா. என்னை பார்த்துட்டு வந்தாங்க கேட்டாங்க, யூடியூப்ல வராம தானே.
அப்படின்னு கேட்டாங்களா?
டப்பா இல்ல, டப்பா இல்ல, டப்பா வாங்கிக்கலாமா?
உன் முகம் தெரிஞ்சிருச்சுமா.
உங்க தண்ணி வேற டப்பா இந்த டப்பா வீட்டுல.
தமிழ் செல்வன் ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
இப்ப நான் லைவ் போடுறேன் பாருங்க, எத்தனை பேர் பிச்சுக்கிட்டு வராங்க மட்டும் பாருங்க.
எத்தனை பேர் பிச்சுட்டு வராங்க பாருங்க. எங்கள் லைவ்ல இது வரைக்கும் ஒரு ஒருத்தங்க தான் வந்திருக்காங்க. ஏன் பிருந்தா நம்ம லைவ் அவ்வளோ மோசமாயிடுச்சு.
ம் இது ரெண்டாவது சேனல்.
ம்
காலையில மூணு லட்சம் பேர் வந்தாங்க.
நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணா நம்ம அழகா இல்லைன்னு அங்க தாங்கிட்டாங்க.
ஏய் கொன்றுவேன்.
ஆ
இதெல்லாம் என்னுடைய சப்ஸ்கிரைபர். Facebookல வேணா சொல்லு, கொன்னுடுவேன் பாத்துக்கோ.
ம்
நம்ம வீடியோ பாருன்னு அவங்க அவங்க சேனலுக்கு போவாங்க.
ஆமா வரட்டுமே.
இல்ல மாமா, நம்ம கூட நடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வியூஸ் இல்ல,
ம்
ஆ ஆ
மானிடைஸ் பண்ணல.
அண்ணா, ஏய் அண்ணா, நான் அதுக்கு முன்னாடி மானிட்டேஷன்லாம் பண்ணிட்டேன்.
மானிட்டேஷன் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டு தான் வந்தனே.
ம்
டாலர் தான் ஏறிட்டு இருந்துச்சு.
மானிட்டேஷன் பண்ணிட்டாங்க.
ம்
லட்டு ஹாய், வாங்க, welcome. நாங்க சமயபுரம் கண்ணபுரத்துல இருக்கோங்க. என்ன மூணாவது ரவுண்டுங்க கூலு.
பிருந்தா ஹாய் சொல்ல.
ஹாய்.
ஹாய் முனுசாமி ப்ரோ, welcome.
ஹாய் வாங்க.
வந்துட்டாங்களாண்ணா?
ஆ ஒருத்தங்க வந்திருக்காங்க. வெற்றிகரமாக ஒருத்தங்க வந்திருக்காங்க.
உங்களுக்கு உங்களுக்கு ஒருத்தவங்க தானா?
அது அதுவும் நீங்கள் தானா? சரிங்க, அங்கே நிறைய பேர் வந்துட்டாங்க.
வீடியோ சூப்பர், ஹாய் வாங்க, welcome. Vijayakumar bro Welcome welcome. Samayapuram இருக்கோம், சமயபுரத்துல இருக்கோம்.
ஏமா உன் வாழைப்பழம் எங்கம்மா?
இங்கே ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க.
ஏய் புள்ள எல்லாத்தையும் கொட்டி பிடிச்சி அந்த வாழைப்பழம் இதுல இருக்கு.
பாபு பாபு ஹாய் சொல்லிருக்காங்க.
டேய் லட்டு
ஹாய்ங்க, ஹாய்.
என்னம்மா
நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னா சமயபுரம் கண்ணபிரான் கோயிலில் தான் இருக்கிறோம்.
லட்டு குடு புட்டா. ஹாய் ஹாய் வாங்க welcome.
இப்போ தான் லைவில் நிறைய பேர் வராங்க.
இது மழையில நினைச்சு வாழைப்பழம் வச்சுக்கிறேன்.
காமெடி கலக்குறீங்க, thank you. Hi அக்கா, வாங்க.
இங்கெல்லாம் இன்னைக்கு சரியான வெயிலுங்க.
ஏகே
நேற்றுலாம் நல்ல மழை எங்கள் ஊரில்.
சரியான வெயில் பாருங்க, எல்லாம் வேர்த்து விறுவிறுத்து. ஐயோ ரொம்ப மோசமா உட்காந்துருக்கோம்.
இல்ல அம்மா
ஐயோ அப்படிலாம்
இருபத்தி மூணு பேர் வந்துட்டாங்க.
ஆ
அப்படிலாம் எத்தனை
இருபத்தி மூணு பேர். ஹாய், வாங்க வாங்க,
என்னங்க நல்லா இருக்கீங்களா? ஜெய் ஸ்ரீராம்.
நல்லா இருக்கோங்க.
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
ஸ்ரீராமா
நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் என்ன ஊர்?
லைவ்ல இருக்காங்க, லைக் பண்ணிக்கோங்க.
நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னா சமயபுரம்
சமயபுரம் கண்ணபுரத்துல இருக்கோம்.
சமயபுரம் கண்ணா கண்ணகர
கண்ணபிரான்.
என்னக்கா கோயில்
கண்ண என்னது
கண்ணபிரான்
வாசல்ல உட்காந்துருக்கியா?
கண்ணபிரான் கோயில்ல
ஆமாண்டா. என்ன சாப்பிட்டீங்க?
கண்ணபிரானா கண்ணபுரமா?
எனக்கு கூழு கொடுத்தாங்க.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
அம்மா காட்டுமா, இங்க காட்டுமா. கூழு கொடுத்தாங்க.
கூழ் குடிச்சிட்டு இருக்கோம்.
கண்ணபுரம் கோயில்ல வந்து கூழ் கொடுத்தாங்க.
ம் கண்ணபுரமா.
நான் ரெண்டு தடவை தான் வாங்கி குடிச்சேன். பிருந்தா தான் மூணு தடவை வாங்கி குடிச்சது.
இன்னும் ரெண்டு தடவை வாங்க வாங்க போறேன்.
கூழு நானு இன்னும் ரெண்டு தடவையா ரெடியா இருக்கியா?
இருந்து அடுத்த ரவுண்ட் ரெடியாக இருக்காங்க. இன்னொரு தடவை ரெடியாக இருக்காங்க.
நல்லா இருக்கிறது பாத்தீங்களா?
இன்னொரு தடவை போனா என்னை துரத்தி விட்டுருவாங்க.
நான் தான் முதல் லைக் போட்டேன்.
இதான் என்னவோ சொல்லுவாங்களே.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஹாய்,
லைவ்ல பாஞ்சு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க எல்லாரும்.
ஹாய் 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 வாங்க welcome.
ஜெய் Sriram. ரொம்ப நன்றிண்ணா.
பிருந்தா அங்க உட்காந்துருக்குங்க. டேய் போல கைய வச்ச, போல கைய வச்ச. இவன் தாங்க என்ன இங்க பாருங்க. இவன் இப்ப பாக்குறீங்களா, லெமன் சாப்பிடுவான். ஏ எலுமிச்சம்பழம் சாப்பிடு. கடி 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 கடி.
ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்.
ஐயய்ய வை வை.
ரெண்டாவது லைக் யார் போட்டீங்க? வாங்க வாங்க, நன்றி நன்றி.
ஐயோ வாயில வச்சுட்டு
நீங்கள் தமிழ்நாட்டிலேயே பெரிய யூடியூபர் அப்படிலாம் இல்லைங்க.
யார் நாங்களா?
எங்களோட பெரிய யூடியூபர் நிறைய பேர் இருக்காங்க.
பிருந்தா இந்த பூவை அம்மாட்ட கொடுத்து வைக்க சொல்லு பிருந்தா. நீ தள்ள வச்சுக்கோ.
பாசமலர் சகோதர வணக்கம் வணக்கம்.
விஜயகுமார் பாண்டியன் அவர் அந்த அண்ணன் வந்துட்டாரு.
இவன் எல்லாத்தையும் கொட்டி இறச்சிட்டான் பிருந்தா.
அவர் சமயபுரம் தான் சொல்லிட்டு இருந்தாரு.
யார்
விஜயகுமார் பாண்டியன்
இங்க கொடுமா. இவன் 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 எல்லாத்தையும் கொட்டுறான்.
சமயபுரம் மாரியம்மன் கோவில் தரிசனம் பண்ணி வந்தது சூப்பர்.
இது கவர்ல போட்டு தருவாங்க.
இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்க.
அண்ணா? நாங்க இன்னும் சமயபுரம் கோயில் வரலண்ணா.
பூ கொடுத்தாங்க கோவில தலையில தூக்கணும்.
இது என்னமோ கண்ணகபுரமா என்னமோ கோயில், கண்ணபுரமா
இது வந்து கண்ணபுரம்.
ஐயோ ஹாப்பி புத்தானா.
இந்த கோயில் பேரு.
இங்கே வந்துட்டு தான் அதுக்கப்புறம் சமயபுரம் போகணுமா.
ஆஹ் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்திருக்கோம். இதுக்கு மேலதான் அங்க போகணும்.
சமயபுரம் என்ன போல இப்பதான் கண்ணபுரம் வந்தோம்.
கூட்டம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து புதன்கிழமை.
டேய் என் போனை தூக்கிட்டான், என் போனை தூக்கிட்டானா. அம்மா போன வந்து போனை தூக்குறான்.
மாரியாய்க்கு இது அம்மா வீடாம். அது அது மாமியார் வீடா?
அடி வாங்க போறடா இப்ப நீனு. கோயில வந்து பூ கொடுத்தாங்க. சாமி
பாசமலர் சகோதரி எங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்திருக்கலாம்.
பிறந்த இடம் இந்த மாதிரி பிறந்த இடம். ஆஹ் ஆஹ்
உங்கள் நம்பர் எங்கள்கிட்ட இல்லைங்களே.
சாமி ஆடுற சாமி
அவர் நம்பர் இருக்கு, விஜயகுமார் நம்பரு
சாமி
இங்கதான் அந்த அம்மா
இல்லை.
ஆடுறாரு இவரு சாமி.
இருந்துச்சு.
உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்கு, ரொம்ப நன்றிங்க கோபால்.
இங்க வச்சிருந்தாங்க. அப்புறம் நாமளும் சமயபுரம் வந்திருக்கோம் தானே?
டேய் ஏய், போன்ல கை வச்சா அவ்வளவுதான்.
அங்க போயிருவோம்.
கோபாலகிருஷ்ணன்,
வந்துட்டு தான் அங்க போவாங்க.
உங்கள் நடிப்பை கண்டுதானே அனைவரும் அதை பின்பற்றுகிறார்கள்.
கோயில காமிங்க, கோவில காமிங்க.
அதனால் நீங்கள் தான் பெரிய யூடியூப்.
ஓகே ஓகே, சரிங்க, கோவில் காமிச்சிடுறேன்.
உங்கள் சேனல் மென்மேலும் வளர நல்வாழ்த்துக்கள் என்றும் கனிவுடன் ஜெய் ஸ்ரீராம் மந்திரத்தை மூ மும்முறை
ஆமாச்சி, சின்ன பிள்ளை, நானும் சின்ன பிள்ளையா கீழே பாரு, ஒரே
என்னதுமா?
சொல்லுங்கள்.
ஆமா, இதுல இருந்து லெமன் தான்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் சொல்லியாச்சுங்க.
தப்பா யூடியூபர் மென்மேலும் வளர.
Super super. நாங்கள் உள்ளூர் நூறு தரிசனம் இலவசமாக அழைத்து சென்று வந்திருப்போம். அவங்க உள்ளூரா சரி, நூறு தரிசனம் இலவசமாக அழைத்து சென்று வந்திருப்போம் அப்படின்னு இருக்காங்க. கண்ணபுரம் தரிசனம் பண்ணியாச்சா? பண்ணியாச்சுங்க, பண்ணியாச்சு.
பண்ணியாச்சுங்க, பண்ணியாச்சு. உக்காந்துருக்கோம். வெயில் ஜாஸ்தி, அதனால பாத்துட்டு உக்காந்துருக்கோம்.
உக்காந்துருக்கோம், வெயில் அதிகமாக இருக்கு.
கொஞ்ச நேரம் இங்கேயே படுத்து தூங்கலாமான்னு பாக்குறோம். எல்லாம் அப்படிதான் தூங்கிட்டு அப்புறமா சாயங்காலம் போவாங்க போல. எங்களுக்கு டைம் கிடைக்காது, பிள்ளைங்களாம் வந்துருவாங்க. அங்க வருமா பேண்ட் பேண்ட் பாருங்க.
<laughs>
பேண்ட் கலந்துட்டு வருது காலோட. தூக்கி விடுமாமா, தூக்கி விடுமாமா. இங்க கூட லைவ் என்கிட்ட கொடுத்துறாங்க. நல்லா தூக்கி சுருட்டி விடு, பாவம் புள்ள. நல்லா தூக்கி காலுக்கு மேல சுருட்டி விடு.
இல்லை,
ஹாய், நான் யாருன்னு தெரியுதுங்களா? நாங்க தான் ஒரு சின்ன யூடியூபரு.
ஆ அப்படிதான்.
கவிதா சிஸ்டர் கோயிலை சுத்தி காமிக்கிறதுக்கு அவங்க லைவ்ல போயிட்டாங்க.
தட்டு அங்கே உள்ள கொடுங்க, வெளியில் கொடுங்க தட்டு.
கவிதா சிஸ்டர் தான் எங்களை இந்த வெயில்ல கூட்டிட்டு வந்தாங்க. வெயில்ல கூட்டிட்டு வந்து எங்க உயர வாங்குறாங்க. என்னதான் நாங்க பண்றது? இங்க பாருங்க கோயில்ல கூட்டம் பாத்தீங்களா, எவ்வளவு கூட்டம்னு. இங்க பாருங்க, கவிதா லைவ் போட்டுட்டு இருக்காங்க. இவங்க தாங்க எங்களை கூட்டிட்டு வந்து ராவடி பண்றாங்க இந்த வெயில்ல.
ஹாய். என்ன என்ன எத்தனை பேர் இருக்காங்க
பன்னெண்டு பேர்.
இருபது பேர் இருக்காங்க.
லைவ்ல இருக்கவங்க? லைக் பண்ணிக்கோங்க.
ஏமா உங்ககிட்ட பன்னெண்டுன்னு சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள எல்லாம் ஓடிட்டாங்க.
எல்லாம் ஓட்டாங்க, ஒருத்தருமே ஆள் இல்லை.
எட்டு பேர் இருக்காங்க.
ம்
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. ஹார்ட் போடாதீங்க. உங்க மொபைல்ல கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க.
மொபைல்ல டபுள் டச் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, ஹார்ட் போடாதீங்க.
எல்லாரும் சமயபுரம் கோவிலுக்கு வந்திருக்கோம். இப்ப வந்து கண்ணபுரத்துல இருக்கோங்க.
லைவ்ல இருக்கவங்களா லைக் பண்ணுங்க. நம்ம ரெண்டாவது சேனல், இந்த சேனலு எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வராது இந்த சேனலை.
அண்ணா அங்க உட்காந்துருக்காரு.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாங்க,
ம் எடுத்து வச்சிடலாமா?
பாருங்க எங்கள் குட்டி பையனை பாருங்க. இந்த குட்டி பையனுக்காக
ஆமா,
குட்டி பையனுக்காக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வைங்க வைங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
பண்ணுங்க.
கவர் இல்லாம வச்சிருங்கம்மா, அங்க போய் எடுத்துக்கலாம்.
ஆ கடிக்காத பைத்தியம்.
தேங்காய் உடைங்க, கொஞ்சம் சாப்பிடலாம். அப்புறம் பிரசாதம் சாப்பிடுறது இல்ல. இந்தாங்க உடைங்க. இதை.
மாரியம்மன் தரிசனம் பண்ணி தங்கபுரம் வந்து வீடியோ நேரலை போடுங்க.
தேங்காய் சாப்பிட போறேன் பிருந்தா, தேங்காய் வேணுமா?
போலாம்.
மாமா சிஸ்டர் என்னமோ தங்கபுரம் வந்து வீடியோ போடுங்க அப்படிங்கிறாங்க.
ஆ தங்கபுரம், கண்ணபுரம், இதான் கண்ணபுரம்.
அப்படின்னு ஒரு இடம் இருக்கா?
கண்ணபுரம் தான்.
கண்ணபுரம்.
அதான் அங்கேயா இருக்கோம் நாங்க. இப்ப கண்ணபுரத்துல தாங்க நாங்க இருக்கோம்.
கண்ணபுரத்துல தாங்க இருக்கோம் இப்ப நாங்க.
கண்ணபுரத்துல தான் இப்ப லைவ் போட்டுட்டு இருக்கோம்.
வந்து வீடியோ பண்ணுங்க அக்கா. கண்டிப்பா கண்டிப்பா.
பாசமலர் பையன் நலமா? நலம் நலமுங்க.
இங்க பாருங்க, எங்க அம்மாவை கூப்பிட்டு வந்திருக்கோம். அம்மா ஹாய் சொல்லுமா. எங்க அம்மா மட்டும் கூப்பிட்டு வந்திருக்கோம். எங்க அப்பா வந்து பிள்ளைங்களை பாத்துக்கணும், வீட்டுல பிரவீன் ஏஞ்சல் வந்தா பாத்துக்கணும்ல, அதனால அவங்கள வீட்டுல பாத்துக்கணும்னு எங்க அப்பா விட்டுட்டு எங்க அம்மா வரேன்னாங்க.
லைக் போடுங்கப்பா. ஹார்ட் போடாத மொபைல் ஸ்க்ரீன் டபுள் பண்ணி லைக் பாத்தீங்களா? வெயில் எவ்வளவு
எங்க அம்மாவை கூப்பிட்டு வந்தோம். ஸ்கூல் காலி ஆயிடுச்சுங்க, எல்லாம் போறாங்க.
ஸ்கூல் காலியாயிடுச்சா?
அவங்களும் நம்ம வீடியோஸ் பாக்குறவங்க தான், நம்மளை பார்த்து சொன்னாங்க யூடியூப்ல வரவங்க தானே நீங்க அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க வந்து இப்ப கூழ் ஊத்தி முடிச்சுட்டு எடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்காங்க.
கூழெல்லாம் கிடைச்சது தெரியுமா? இப்படின்னா தேங்காய் சாப்பிடல.
எனக்குலாம் தேங்காய் பிடிக்காது.
ஏய் சாமி கோயில்ல கொஞ்சம் தேங்காய் சாப்பிட்டுருக்கோம்.
ம் அதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் உங்களுக்கு பசிக்க மாட்டேங்குது. அம்மா நலமான்னு கேட்டிருக்காங்க. அம்மா
தேங்காய் சாப்பிடுறீங்களா? தேங்காய் வேணும் எனக்கும்.
நலம் நலம் சொல்லு. நலம் நலம் நலம்.
என்ன அலைகள் ஓடுது? கோயிலுக்கு வந்திருக்கோம், சமயபுரத்துக்கு கண்ணபுரத்துல இருக்கோம்.
இங்க பாருங்க, எங்க வீட்டுக்காரர் பெரிய யூடியூபர்.
அதான் அப்படியே வந்து
யூடியூபர் யூடியூபர் வாழ்க, யூடியூபர் வாழ்க,
ஹாய்.
கொன்றுவா உன்னைய.
யூடியூபர் வாழ்க, கவிதா யூடியூபர் வாழ்க, கவிதா கவிதா கவிதா.
வாங்க எங்க இளவரசி எதுக்கு அழுகுற? லைக் பண்ணுங்க.
பெரிய யூடியூபர் லைவ் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
ஆட்டு போடாத உங்க மொபைல் ஸ்கிரீன் டபுள் பண்ணி லைக் பண்ணுங்க. அக்கா சூப்பர்.
இங்க செம கூட்டங்க.
என்ன ஊரு? நாங்க ஸ்ரீகண்டபுரம், கடலூர் ஸ்ரீகண்டபுரம். சொல்ற மாதிரி அங்க நின்னுக்கலாம் இருந்தா
ஆ
சமயபுரத்துல இருக்காங்க. கண்ணபுரம் கோயில இப்ப இருக்கோம். ஹாய் வாங்க welcome. கணவர் பிள்ளைகள் நலமா நல்லா இருக்காங்க. ஹாய் ஹாய் வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? சமய கோயில்ல பூ கொடுத்தாங்க வச்சுக்கிட்டு. ஃபேஸ்புக் வீடியோ சூப்பர் அக்கா. சமயபுரம் மாரியம்மன் அருளால் நன்றாக வளர்ந்து வளர்ந்து வர வாழ்த்துக்கள். Thank you so மச்ங்க.
வெயில் ஓவருங்க, வெயில் ஓவரா இருக்கறனால இங்க இருக்கோம்.
ஹாய் வாங்க welcome. Hi Ajith.
எல்லாம் கிளம்பிடுவோம், சமயபுரம் கோயிலுக்கு போகணும்.
சமயபுரத்துக்கு போகணும். ஆமா லைக் பண்ணிக்கோங்க.
ம் நான் பேசுறதே காப்பி பண்ணி பேசுறாங்க.
என்ன நாலு லைக் போட்டீங்கன்னா நாற்பது.
ஆ நான் பேசுறதே காப்பி பண்ணி பேசுறீங்க, அசிங்கமா இல்ல?
ஆமா அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவேன்? அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல. ஹாய் வாங்க welcome. Pasamalar Samayapuram Mariamman மூலஸ்தானம் வீடியோ எடுக்க கூடாது.
எக்ஸாம்ல காப்பி பண்ணி தான் ஜெயிச்சிருப்பாங்க போல.
ஆமா அண்ணா, வீடியோல நான் எடுக்கவே இல்லையே, சும்மா லைவ்ல தான் காமிச்சேன்.
நாங்க லைவ் போட்டுட்டு இருக்கோம். ஏமா யாரோ வந்து திட்டுறதுக்குள்ள லைவை கட் பண்ணுமா?
ஹாய் மேக்கப் ராணி.
ஏமா
ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? மதிய வணக்கம். ட்ரெஸ் சூப்பரா இருக்கு, தேங்க்யூங்க. சமயபுரம் வந்ததுனால எல்லோ ட்ரெஸ். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க.
இல்ல சாப்பாடு வீட்லயே கிளறி எடுத்துட்டு வந்து சாப்பிட்டாங்க. இந்த கவிதா கவிதா சிஸ்டர் என்ன சொல்றாங்க, ரெண்டு ரெண்டு மூணு தடவை கூழ் குடிச்சிக்க அவ்வளவுதான், சோறு அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க.
ஹாய் வாங்க welcome.
சோறு வாங்கி தர மாட்டாங்களாம்.
கோயில்ல இருக்கேன்டா, இரும மாடு திட்ட வைக்காதடா.
ஏம்மா பேட் கமெண்ட் வந்துட்டே தான் இருக்கும். ஏம்மா கொஞ்சம் கொஞ்சம் பொறுமை பொறுமை, கெட்ட வார்த்தையில வரும் தான் கமெண்ட். நீ பாட்டுக்கு ஏ உங்க அம்மா ஏ உங்க அம்மா தானே அப்படி இல்ல
ஏச்சு கோயில்ல தானே இருக்க, வாயோடு. நான் அமைதியா தான் இருக்கேன்.
வீட்டுல ஏன் நீ தாண்டா அப்படி இருக்க, உங்க அம்மா தாண்டா, உங்க அம்மாட்ட போய் கேளு.
அக்கா என்ன க்ரீம் யூஸ் பண்றீங்க?
இங்க பாருங்க எங்க வீட்டுக்கார்,
தங்கராஜ் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய் அக்கா வாங்க welcome.
இவர் தான் எங்க வீட்டுக்கார்.
இவங்க தான் எங்கள் வீட்டுக்காரங்க.
இவங்க தான் என் சிஸ்டரு. ஐயோ அம்மா பயங்கரமா இருக்குமா.
நான் தான் பிருந்தாவுடைய தங்கச்சி.
அந்த ஆயா அந்த போனை தூக்கிட்டு போலாம்னு பாக்குறாங்க. ரெண்டு போனும். ஒரு ஒரு ஆயா எங்களே குறு குறுன்னு பாக்குறாங்க.
ஹாய் செல்லம், என்ன பண்றீங்க? நீங்க என்ன ஊரு? கடலூர் டிஸ்ட்ரிக்ட் திட்டக்குடி.
ம் நம்ம பாக்குறாங்க.
லைக் பண்ணாதவங்களாம் லைக் பண்ணுங்க.
ஆமா லைக் பண்ணாங்க தான் பண்ணுங்க.
ட்ரெஸ் நல்லா இருக்கு. என்ன சாப்பிட்டுட்டு இருக்க? நாங்க சமயபுரத்துல இருக்கோம். கண்ணபுரம் கோயில்ல இருக்கோம். தேங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கோயில்ல கோயில்ல இருக்கோங்க, கோவில்ல இருக்கோம்.
எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் மாமா கிடைச்சிருக்கு?
Twenty three.
Twenty த்ரீயா? நீ லைவ் போறதுக்கு நம்ம பிள்ளைங்களை வச்சு வீடியோ போட்டோம்னு வச்சுக்கோங்க, டக்கு டக்குன்னு மில்லியன் மில்லியன் போயிடுமா, அதிலே மானிட்டைஸ் பண்ணிடலாம்.
பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எப்படி வச்சுட்டு லைவ் வீடியோ எடுக்கிறது?
ம்
பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எப்படி வீடியோ எடுக்குதா? வர மாட்டேங்குதா?
நீ பெற்று வச்ச பிள்ளைங்க அந்த மாதிரி
ம் பெரியவங்களாம் வருவான்.
வீணா போன பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கிற. அப்புறம் என்ன
டேய், என் ஹேண்ட் பேக்கெல்லாம் தூக்கி எங்க ஏத்தி விட்டாம்மா.
செம்ம முந்நூறு பேர் இருக்காங்க லைவ்ல.
ஹாய் வாங்க welcome. ட்ரெஸ்ல யாரு கடிச்சு வச்சாடா லூசு பிடிச்சவனே.
அதுக்குள்ள போயிட்டாங்க.
தேங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கேன்டா கோயில.
முந்நூறு பேர் என்ன, அதுக்குள்ள நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆயிடுச்சு.
வாங்க அம்மா, வெள்ளிக்கிழமையில அம்மா உன் கோயிலிலே
திடீர்னு போவாங்க, திடீர்னு வருவாங்க.
ஏமா நூத்தி எட்டு பேர் இருக்காங்க.
பாடத்தில் ஒரு கதை சொல்லல. வாங்க Bala bro. Wow, hi, how are you? Good afternoon friends. Good afternoon. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஹார்ட் போடாதீங்க. உங்க மொபைல் ஸ்கிரீன் டபுளா பண்ணிக்கோங்க. லைக் ஓகே ஓகே.
பின்னாடி கயிறு கட்டலையா? எங்க கயிறு கட்டல?
இந்த நாட்டு கை ரவுண்ட் இருக்கு போல. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது இவங்களே தைச்ச ட்ரெஸ்ஸுங்க.
ஆமா, நானே ஸ்டிச் பண்ணது. இருங்க, தூரமா போடாதான் தெரியும்.
ம்
பிருந்தா தூரமா போறேன்.
ம் கிளம்புங்க, அப்படியே போன் எடுத்துட்டு கிளம்பிடலாம்.
போனை எடுத்து எங்க போட? போன பிருந்தா திருடிக்கிச்சுங்க.
தமிழம்பா, ஏய் தமிழ வர்றா வரேங்க. ஏ தட்டு கொண்டு வர, வெளியில் கொடுக்கணும்டா தட்டு.
உன் தங்கச்சி கிட்ட ஏமா எப்ப பார்த்தாலும் சண்டைக்கு வந்துட்டே இருக்க? உன் தங்கச்சி பாவம் இல்லையா? நானு
தம்பி பாரு,
இருக்கிறது என்ன கோயில் மாது? நாங்க வந்து சமயபுரத்துல இருக்கோங்க. சமயபுரம் கண்ணபுரம் கோயில்ல இருக்கோம். இப்போ வந்து கண்ணபுரத்துல இருக்கோம். அடுத்தது சமயபுரம் போக போறோம். ஹாய், லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டுக்கோங்க. Super super, thank you so much. அம்மா அம்மா எங்க தேங்காய் சாப்பிட்டு இரண்டு குரங்கு இருக்கு. ஆமாங்க, திட்டக்குடி போறோம்.
நாங்கள் சமயபுரம் வந்திருக்கோம்.
லைக் பண்ணிக்கோங்க, ஆர்டர் போடாதீங்க. உங்க மொபைல் ஸ்கிரீன் டபுளா பண்ணிக்கோங்க.
புதுசாக வர வர்ற நண்பர்கள் எல்லாரும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது வந்து எங்களுடைய இரண்டாவது சேனல்.
சமயபுரம் எங்க போனீங்க அண்ணாவுக்காக? இனிய மதிய வணக்கம். நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நலமாக வீட்டுக்கு போங்க. ஓகேங்க. பாசமலர் உங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. கொடுத்துடலாங்க. Hi friend. சரி, அது பட்டு சாரி. ஆமா, இது ஒரு பட்டு சாரி. எனக்கு வந்து சாரி இது கட்டவே முடியல, வள வள வளன்னு இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டேன், த- நறுக்கி தச்சு டாப்பா தச்சிட்டேன், ஃபுல் ஃப்ராக்கா தச்சிட்டேன்.
இதுதான் சந்திரமுகி. ஆமா, நான் தான் சந்திரமுகி. ஹாய் வாங்க. லைக் போடுங்கப்பா. ஏன் லைக் போடாம இருக்கீங்க? உங்க மொபைல் ஸ்கிரீன் டபுள் பண்ணுங்க. லைக் விழும். ஆறு லைக் தான் இருக்கு. எழுபது லைக் ரீச் பண்ண. ஹார்ட் போடாத மொபைல் ஸ்கிரீன் டபுள் பண்ணிக்கோங்க. அக்கா சொல்லுங்க Thanjavur bro. Hi, dress super dress, நன்றி. அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். ஹாய் ஹலோ வாங்க welcome. Hi hello, like போட்டாச்சு, பாய். நான் லலிதா கூட photo video super, thank you. நான் லலிதா கூட. Okay bro, thank you G. உனக்கு போடத்தான் காஃபி ரெடி. ஹாய் அக்கா, தேங்காய் கிடைக்காது. நான் சாப்பிட்டுட்டேன். தேங்காய் ஃபுல்லா நான் சாப்பிட்டேங்க. தேங்காய் வந்து வேணுமா? ஹேண்ட்பேக்ல இருக்கு, அப்புறமே எடுத்து தரேன். வீடியோ மிக சும்மா கமாண்டு படிக்க மாட்டீங்க, அதனால லைக். எங்க ப்ரோ கோயில்ல இருக்கேன்ல, எல்லாரும் கமாண்டும் படிக்க முடியல. கவிதா சிஸ்.